ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் இனிய சௌபாகிய வணக்கம். நான் திதி யோக கரணம் ஜோதிட முறை ஆராய்ச்சியாளர் சௌபாகிய மணிகண்டன் பேசுகிறேன். இந்த பதிவில் உங்களுடைய தனயோகம் என்பது நல்லா இருக்கா நல்லா இல்லையா என்பதை நீங்கள் பிறந்த திதியின் அடிப்படையில் எப்படி வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம பொதுவாக ஒரு தனயோகத்தை வந்து நீங்கள் பிறந்த திதியின் அடிப்படையில் பார்க்க முடியும், நித்திய நாமயோகத்தின் அடிப்படையில் பார்க்க முடியும், கரணத்தின் அடிப்படையில் தெரிஞ்சுக்க முடியும், முடக்கின் அடிப்படையில் தெரிஞ்சுக்க முடியும், வைநாசிக தோஷத்தை வைத்து தெரிந்து கொள்ள முடியும். ஸோ எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணும்போது தான் நமக்கு வந்து தனயோகம் என்பது எப்படி இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக நம்ம வந்து தெள்ள தெளிவாக உணர முடியும்னு சொல்லலாம். பொதுவாக எல்லா ஜோதிட முறைகளையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பணத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ வந்து கடன் எப்பொழுது கேட்டால் கிடைக்கும், கடன் எப்பொழுது வந்து அடைக்க முடியும், எப்போ ப்ரொமோஷன் வரும், இப்படி அடகு போன நகையை எப்போ மீட்ட முடியும், இந்த மாதிரி அத்தனை கேள்விகளுக்குமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய லக்னத்திலிருந்து ரெண்டாம் பாவம் தனபாவம் என்பதால் ரெண்டாம் பாவத்தையும், 11ஆம் பாவம் என்பது லாபஸ்தானங்கிறதுனால 11ஆம் பாவத்தையும், கிரகத்தில் வந்து சுக்கிரன் குருவையும் இணைத்து பார்க்கறது வழக்கம். இப்போ சுக்கிரனை வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க, தனத்துக்கு உண்டான கிரகம், அது வந்து ஈர்ப்பு வசியத்துக்கு உண்டான கிரகம். ஸோ வந்து சுக்கிரன் வந்து ஒரு பணத்தை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்ற அடிப்படையிலையும், ஸோ அதே போல் பெருந்தனம் என்பது குரு பகவான் என்றும் ஆய்வு பண்ணுவாங்க. இத்தனை ஆய்வுகள் வந்து தேவையா அப்படின்னா நிச்சயமாக வந்து தேவையே இல்லை. நீங்கள் பிறந்த திதியின் அடிப்படையில் எப்படி எளிமையாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆக்சுவலாக வந்து திதிகள் அப்படிங்கும்போது வளர்பிறையில் ஒரு 15 திதிகள் இருக்குது. அதே போல் தேய்பிறையில் ஒரு 15 திதிகள் இருக்குது. ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 30 திதிகள் இருக்குது. இதில் நீங்கள் பிறந்தது வந்து துதியை அப்படின்ற திதியில் நீங்கள் வந்து பிறந்திருந்தாலோ, அல்லது சப்தமி அப்படின்ற திதியில் நீங்கள் வந்து பிறந்திருந்தாலோ, அல்லது ஏகாதசி அப்படின்ற திதியில் நீங்கள் வந்து பிறந்திருந்தாலோ, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 3 திதிகள் பார்த்துருக்கோம். இது வந்து வளர்பிறையிலும் வரும், அதே போல் தேய்பிறையிலையும் வரும். அப்போ மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க துதியை என்பது 2 முறை வரும், சப்தமி 2 முறை வரும், ஏகாதசி என்பது 2 முறை வரும். அது வளர்பிறைக்கு ஒன்று, தேய்பிறைக்கு ஒன்று. சரிங்களா? இப்போ இந்த அமைப்பில் நீங்கள் பிறந்திருந்தால் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, ஜாதகத்தில் குரு பகவான் வந்து திதி சூன்ய அதிபதி அப்படின்ற தன்மையில் வந்து வருவார். குரு அப்படின்ற கிரகம் திதி சூன்யாதிபதி அல்லது சூன்ய அதிபதி அப்படின்ற தன்மையில் வந்து வருவார். அப்படி அந்த தன்மையில் வந்து விட்டால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக பணத்துக்காக நிறைய பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகும்னு சொல்லலாம்.
ஜோதிடத்தில் வந்து 9 கிரகங்கள் இருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து தனக்காரகன் அப்படின்ற ஒரு காரகத்தை நம்ம வந்து முன்னோர்கள் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா குரு பகவானுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இந்த தனக்காரகன் குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் திதிசூனிய அதிபதியாக வந்துவிட்டால் நிச்சயமாக உங்களுக்கு பணம் சார்ந்த அத்தனை வரவு செலவுகளையும் மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள் என்பது இருக்கும். பண கஷ்டத்தை நீங்கள் வந்து அதிகமாக அனுபவிக்க பிறந்தவர்கள் அப்படின்னு கூட நம்ம வந்து முடிவாக சொல்லலாம். சரி சார், நாங்கள் வந்து பிறந்துட்டோம், அதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழிகள் அப்படின்னு நம்ம வந்து கேட்கும்போது சிம்பிள். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து குரு பகவான் உங்களுக்கு வந்து திதிசூனிய அதிபதியாக வந்து விட்டால் நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம திருச்சியிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா லால்குடி அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த லால்குடிக்கு பக்கத்தில் ஒரு 3 கிலோமீட்டரில் திருமாந்துறை அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த திருமாந்துறையில் வந்து திருமாந்துறை நாதர் அப்படின்ற சிவன் கோவில் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு ஒரு தீபம் போட்டு தேங்காய் பழம் ஒடிச்சு அர்ச்சனை செய்து வந்தால் நிச்சயமாக உங்களுடைய இந்த திதி தோஷம் வந்து விலகும்னு சொல்லலாம். ஆனால் இந்த கோயிலுக்கு எப்போ போகணும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. நினைச்ச நேரத்தில் போயிடக்கூடாது. ஒரு சூலம் வரியான் வைத்திருந்த நாமயோகம் இருக்கும்போது போகலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து வளர்பிறையில் வரக்கூடிய அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிர நாமயோகத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். தேய்பிரையில் வரக்கூடிய ஆயுஷ்மான் துருவம் சித்த நாமயோகங்கள் இருக்கும்போது போகலாம். இந்த மாதிரி காலகட்டங்களில் போனால் தான் அந்த தோஷம் என்பது எளிதில் நமக்கு வந்து நிவர்த்தி அடையும். அதே போல் இது ஒரு முறை சென்றால் போதுமா அப்படின்னா நிச்சயமாக வந்து வேலைக்காகாது. ஒரு 6 மாதங்களுக்கு ஒரு முறை, ஒரு வருடங்களுக்கு ஒரு முறை, எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பொழுதெல்லாம் இதே நாமயோகங்கள் நம்ம வந்து என்னென்ன கேட்டிங்கன்னா அந்த சூலம் வரியான் வைத்திருந்தி நாமயோகம், வளர்பிறையில் வந்து அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிர நாமயோகம், தேய்பிரையில் வந்து ஆயுஷ்மான் துருவம் சித்த நாமயோகம், இந்த மாதிரி நாமயோகத்தில் வருடத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நிச்சயமாக அந்த பாதிப்புகள் வந்து விலகி உங்களுடைய பண வரவு என்பது சரளமாக நடக்கும். கடனாளியாக இருந்தீங்கன்னா அந்த கடனை வந்து அடையக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாகும்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் எளிதில் கடன் கேட்டாலும் கிடைக்கும். பணம் வந்து நிறைவாக வந்தாலே நம்ம எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் சுமூகமாக வாழ முடியும். பிரச்சனைகளே இருந்தாலும் பணத்தை வைத்து எளிதில் வந்து சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்ச விஷயம்தான். இது வந்து ஒரு சின்ன ஒரு தகவல். இப்போ குரு பகவானுக்கு உண்டான அத்தனை சுட்சமங்களையும் நம்ம வந்து பார்த்தா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற 16ஆம் தேதி, அதாவது மார்ச் மாதம் 16ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வகுப்பு வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஸோ வந்து பண வசிய வகுப்பு, தன வசிய வகுப்பு எதன் அடிப்படையில் அப்படி பார்க்கும்போது நீங்கள் பிறந்த திதி நித்திய நாமயோகம் கரணத்தின் அடிப்படையில் வந்து நடக்குது. இந்த திதி நித்திய நாமயோகம் கரணத்தின் அடிப்படையில் இந்த வகுப்பு வந்து இதுவரை நடந்ததே கிடையாது.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து ஆன்லைனில் நடந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து 10 நாள் வகுப்பும் நடந்திருக்கு, ஒரு நாள் வகுப்பும் வந்து நடந்தது கிடையாது. இந்த வகுப்பு வந்து சென்னையில் வந்து இருக்கக்கூடிய திருமுல்லை வாயில் அப்படின்ற இடத்துல வந்து நடக்க இருக்குது. ஸோ 16ஆம் தேதி. இதுக்கு உண்டான கட்டணம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான், 2100 ரூபாய். ஸோ இது வந்து எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதிய உணவு உங்களுக்கு, அதே போல் 2 நேரம் வந்து தேநீர், அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸு, ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ பணம் சார்ந்த அத்தனை குழப்பங்களுக்கும் அத்தனை கேள்விகளுக்கும் உங்களுடைய ஜாதகம், உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ஜாதகத்தெல்லாம் வந்து போட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு உண்டான கிளாரிட்டி வந்து கொடுக்க போகிறோம், பரிகாரங்கள் சொல்ல போகிறோம். ஸோ இந்த வாய்ப்பை வந்து தாராளமாக வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே போல் முதலில் வரக்கூடிய 15 நபர்களுக்கு மட்டும்தான் அந்த வந்து அனுமதி. ஏன்னா 15 பேர் தான் அந்த இடத்துல வந்து உட்கார முடியும். ஸோ வந்து கம்ஃபர்டபுளாக வந்து 15 நபர்கள் தான் உட்காரும். ஏன்னா ஏசி ஹால் ப்ளஸ் வந்து நமக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா ஒரு 15 பேர் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ 15 பேர்களுக்கு தான் வந்து அனுமதி இருக்குது. ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்தது அப்படின்னா பணத்தை வந்து கட்டி முன்பதிவு வந்து பண்ணிக்கோங்க. இது மிக சிறந்த ஒரு வாய்ப்பு, தரமாக பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு கேட்டுட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.